அழகுக்காக செய்யாதங்கிறது அந்த Hadhees சிந்திக்கும் போது விளங்குது. இந்த மூக்கு மாத்த சொன்ன ஹதீஸை பார்க்கும்போது விளங்குது. ரெண்டையும் இணைச்சு அழகா ஒரு முடிவுக்கு வரலாம். பிளாஸ்டிக் சர்ஜரியில அனுமதிக்கப்பட்டதும் இருக்குது, அனுமதிக்கப்படாததும் இருக்குது. சும்மா இருக்கிற மூக்கு கண்ணெல்லாம் மாத்திட்டு இருக்காதீங்க, மாறு கண்ணா இருந்தாலும் மாத்துங்க. மூக்கு வந்து இந்த மூக்கு என்னமோ ஒரு மூக்குமாங்க, ஓ வாய்மாங்க, வாய் எப்படி இருக்கும் ஒரு ஆளு சார், ஆளு பாவமா இருக்கும், பேச்சே வராது, பாதி வாய் போயிடும். நீ இப்படியே இருவன் தலைவருக்குன்னு சொல்ல முடியுமா? அல்ல மாத்துறதுக்கான வாய்ப்புகளை தந்திருக்கும் போது அவன் தொடர்ந்து கொஞ்சம் எடுத்து வச்சு டாக்டர் போனா அடுத்து விட்டு ஜாயின் பண்ணி அந்த வாயை அழகாக்கி விட்டுருவாங்க. அழகான பேச்சு. இதெல்லாம் செஞ்சுக்கலாம். நல்லா இருக்கிற வாய் அகலமா இருந்தா நல்லா இருக்கும், அறுத்து விட்டுருக்க கூடாது, வாயை தச்சுக்கிறவும் கூடாது. பெருசா இருக்கிற வாய் கொஞ்சம் சின்ன தச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாரும் அசிங்கமா கருதக்கூடியது இல்லை, எல்லாராலும் கருதப்படக்கூடிய குறைபாடுகளை சரி பண்ணலான் இருக்குது. இந்த மாதிரியான விஷயம். இப்ப நவீன காலத்துல என்ன பண்றான், குடும்ப வாழ்க்கையிலே விஞ்ஞானம் வந்து தலையிடுது. இப்ப மார்க்கம் டெஸ்ட் டியூப் வந்துருச்சு. புள்ள உண்டாக்குறதுக்குங்க டியூபுகளை கொண்டாந்து வளர்த்து கர்ப்பப்பை வீக்கா இருந்துச்சுன்னா அடிக்கடி கலைஞ்சு போயிருதுன்னா அந்த குழந்தை திடப்படுற வரைக்கும் குழாயில வளர்த்து சினை முட்டையும் உயிரணுவையும் சேர்த்து, பெண்ணுடைய சினை முட்டையும் ஆணுடைய உயிரணுவையும் சேர்த்து அதுக்கு உரிய கண்டிஷன்ல கற்ப அறைக்குள்ள என்ன கண்டிஷன் இருக்குமோ, எந்த அளவுக்கு வெப்பம் இருக்குமோ, எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குமோ, அந்த மாதிரியான அமைப்புடைய குழாய்க்குள்ள வச்சு அதை வளர்க்கிறான். வளருது. ஒரு அளவுக்கு வளர்ந்த உடனே இனிமே கலையாதுங்கிற கண்டிஷன் வரும்போது கர்ப்பப்பைக்குள்ள வச்சு போறான். அதான் டெஸ்ட் டியூப்னா டியூப்ல வளர்ந்து மனுஷனா வருது இல்ல. டெஸ்ட் டியூப்னு சொன்னா சின்ன நூல் குழந்தை உருவாகும் போது தண்ணி தானங்க, இந்து தண்ணி தானே, அதுவும் சேர்றது தானே, ஒரு குழந்தை குழந்தை இருக்கும், ஒரு குதிச்சா கலைஞ்சு போயிடும். அது இல்லாம ஒரு ஒரு திக்னஸ் வர்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதை உருவாக்கிட்டு மறுபடியும் கற்பறையில வச்சு அதை வளர்த்து மறுபடியும் குழந்தை பெறுதா, ஒரு பொம்பளை பெறா. இது கூடுமா? இதுக்கு என்ன சொல்ற ஃபிக்ஹ் கிதாபுல இருக்குமா? எந்த மனுஷனுடைய கற்பனையாக தோன்றுமா இது? அந்த காலத்துல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கற்பனை பண்ண முடியுமா? அது மாதிரி வாடகைத்தாய். ஆனா ஒரு ஆண் கல்யாணம் பண்ணியாச்சு, ஆம்பளை சோதிச்சு பார்த்துட்டான், அவனுக்கு வந்து அந்த உயிரணு நின்றுட்டு வருது, உயிரணுவே இல்லைன்னு ரிப்போர்ட் வருது. இல்லாத உண்டாக்க முடியுமா? குறைவா இருந்தா கூட்டிக்கிற முடியும். உயிரணுக்களை கேட்கும் பொழுது ரிப்போர்ட்ல என்ன வருது? நில், ஜீரோ. இவன் எத்தனை வருஷம் குடும்ப வாழ்க்கை நடத்தினாலும் புள்ள உண்டாது. எத்தனை கொண்டாட்டி கட்டினாலும் புள்ள வராது. இப்ப என்ன நினைக்கிறான், அவன் மனைவி இவன் தான் புருஷன், குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் கஷ்டம் வராது, அதெல்லாம் சந்தோஷமெல்லாம் இருக்கும், குழந்தை உருவாகாது உருவாகாது. அந்த மாதிரியானவர்களும் மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆம்பளைகள் இருக்கிறாங்க. குழந்தை இல்லைன்னு ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லிடக்கூடாது. குழந்தை வந்து ஆண்மையை அளக்கிறதுக்கு அளவுகோல் இல்லை. காவாசி ஆண்மை இருந்து உயிரணு நிறைய இருந்து அவனுக்கு குழந்தை உண்டாயிரும். ஃபுல் ஸ்ட்ரென்த்தான ஆண்மை இருக்கு, அவனுக்கு உயிரணு இல்லாட்டி அவனுக்கு குழந்தை உண்டாகாது. குழந்தையை வச்சுக்கிட்டு ஒருத்தனோட ஆண்மையை அளந்துடக்கூடாது, நல்லா விளங்கிக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன். இவன் என்ன நினைக்கிறான், நமக்கு தான் முடியல, வேற ஒரு மனுஷனுடைய இவன் உயிரணுன்னு உண்டாக்க முடியாது, வேற ஒரு மனுஷனுடைய உயிரணு மட்டும் எடுத்து நம்ம மனைவியுடைய சினை மட்டும் எடுத்து ஜினா தானே கூடாது, இன்னொரு மனுஷனோட உறவு கொள்ள வைக்கிறதான கூடாது, அவனுக்கு குழந்தை வேணும்னு ஆசைப்படுறான்ல, அதனால நான் என்ன செய்யறேன், வேற ஒரு ஆம்பளையுடைய சினையில உயிரணுவை எடுத்து அது ஒத்துக்கிட்டோம்னா, இந்த சினை முட்டையை சேர்த்து ஜாயிண்ட் பண்ணி கற்பறையில வச்சுட்டோம்னா அவ குழந்தை பெறுவா. இப்படி உண்டாக்கிட்டாங்க. ஆம்பளை குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த ஆண் மூலமாக இல்லாமல் வேற ஒரு ஆண் மூலமாக, உடலுறவு மூலமாக இல்லாமல், வேற ஒரு ஆண் மூலமாக உடலுறவு முறையில இல்லாம வேற ஒரு மெத்தேடுல அந்த கற்பறையில குழந்தையை உண்டாக்கலாம் அப்படி கண்டுபிடிச்சிட்டான். அது போக புள்ள பத்தி தர்றது வாடகைத்தாய் இந்த இவனுக்கு, இந்த கிறுக்கனுக்கு மைக்கேல் ஜாக்சன், அவன் என்ன பொம்பளைகிட்ட வாடகைக்கு தானே புள்ள பத்தி கேட்டான். புள்ளைய பத்தி தர்றது அவன் விஷயம் முடிஞ்சு போச்சு. வாடகைக்கு கல்யாணம் எல்லாம் பண்றது இல்ல, வாடகைக்கு குழந்தை ஒத்துறது, இந்த உயிரோட அதை சேர்த்து விட்டுறது, நீ எனக்கு ஒரு பிள்ளைய பத்தி தந்துரு, இவ்வளவு ரூபா வாடகை, அதுக்கு ஒரு கூலி கும்பலை இருக்கு பெத்து தர்றதுக்கு. இப்படிப்பட்ட பெண்ணிட்ட அது இல்லைங்கிற பட்சத்துல பெண்ணுடைய கற்பாறை அதுக்கு தகுதியானதா இல்லைங்கும் போது வேற ஒரு பொம்பளை வாடகைக்கு பிடிக்க வேண்டியது. நான் ஒண்ணும் உன்ட்ட தப்பா நடக்க போறதில்லை, என்னுடைய உயிரணும் உன்னுடைய சினை மட்டும் சேர்த்து உன் கருவறையில வச்சு வளர்த்து பிள்ளைய பெற்று கொடுத்துரு, நாங்க பிள்ளைய வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆம்பளைக்கு பிள்ளை இல்லாட்டாலும் உண்டாக்கிறான், பொம்பளைக்கு பிள்ளை இல்லாட்டாலும் உண்டாக்கிறான், வீக்கா இருந்தாலும் டீம்ல வச்சு வளர்த்து அதை பண்ணிக்கிறான். இப்படி ஒரு நவீன யுகத்துல நம்ம இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இது செய்யலாமா? இந்த மாதிரியான கண்டிஷன்ல உள்ளவன் வந்து நம்மள்ட்ட பத்வா கேட்கிறான், என்ன செய்யறது, செய்யலாமா செய்யக்கூடாதா, பிக்குகளை சொல்லுங்க, கூடுமுறை கூடாதுன்னு சொல்லுங்க. ரெண்டுல எதுனா எனக்கு ஓகே, நான் திருப்தி அடைவேன், பிக்கு இல்ல செஞ்சிருக்காங்க. ரெண்டுல எதை வேணாலும் சொல்லுங்க. இது கூடும்னு பிக்குல இருந்து காட்டணும், கூடாதுன்னு அனை மதம் சாதி மதம் இருந்து காட்டணும், காட்ட முடியாது. கூடும்னா கூடாதுன்னு சொல்றதா இருந்தா இங்கதான் வரணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் அழகா சொல்லிட்டான், கூடாதுன்னு தெளிவா சொல்லிட்டான். நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபாத்து ஹர்சக்கும் அன்னாசித்தும், உங்கள் மனைவியர் உங்களுடைய விளை நிலங்கள். உங்களுடைய மனைவியர் இருக்கிறாங்களே அவங்க உங்களுக்குத்தான் விளை நிலங்கள், வேற ஒருத்தனுடைய கொண்டே விதைச்சிடாதீங்க. உறவை மட்டும் அல்ல தடுக்கல, நிலத்தையும் உறவை நிலத்தையும் இன்னொருத்தனுக்கு சொந்தமான கொண்டு போட்டுறாங்க. வேற ஒருத்தன் கொண்டாந்து வாங்கி போட்டு அவன் சொந்தம் கொண்டாடிடுவான். உறவு மூலமா மட்டும்தானா? வேற ஒருத்தனோட உறவு கொள்வதை மட்டும் தடுக்கல, விளை நிலத்துக்கு அல்ல உதாரணம் காட்டுறான். நிசாவுக்கும் உங்கள் மனைவியர் ஹர்சுல்லக்கும் உங்களுடைய விளை நிலங்கள். உங்க விளை நிலத்துல நீங்க எப்படி வேணாலும் செஞ்சுக்கிறீங்க. உங்க விளை நிலத்துல ஹர்சக்கும், அதுல நீங்க கையாளக்கூடிய முறை இருக்கு பாருங்க, வரக்கூடிய முறை அண்ணா சேத்து, நீங்க தான் வரணும், நீங்க எப்படி வேணாலும் வாங்க. அல்லாஹ் வந்து வேற ஒண்ணுக்கு இதை இறக்குறான். எதுக்கு அல்லாஹ் இறக்குறான்னு கேட்டா, அந்த காலத்துல உள்ள யூதர்கள் வந்து ஒரு அடல்ட்ஸ் ஒன்லியா போயிடக்கூடாது, இருந்தாலும் Hadhees இல் உள்ளது சொல்லலாம். Hadhees இல் உள்ளதுதானே. அதாவது மனைவியோட குடும்பம் நடத்தும் பொழுது எந்த முறையில வேண்டாலும் மனைவியோட குடும்பம் நடத்தலாம். யூதர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த நேருக்கு நேரா தான் நடத்தணும், பின்புறமாக இருந்து, பின்புறமாக பின்துவாரத்தில் இல்ல, பின்புறமாக இருந்து அவங்கள்ட்ட அந்த உடலுறவு பாதையில உடலுறவு கொள்ளலாமான்னா கூடாது, பொட்ட கண்ணா போயிரும் பிறகுற புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்றரை கண்ணா போயிரும், அகவலா பிறந்துரும் சொல்லிட்டு இருந்தாங்க யூதர்கள். இதை பத்தி சஹாபாக்களுக்குள்ள சர்ச்சை வரும்பொழுதுதான் அல்லாஹ் என்ன இறக்குறான், இந்த ஆயத்து இறக்குனது வேற விஷயத்துக்கு இன்னைக்கு பொருந்தது. விவசாயத்துக்கு எல்லாம் இன்னைக்கு சொல்லணும், உங்க பொண்டாட்டிக்கு எப்படி வேணாலும் செய்யுங்கன்னு சொல்ல வேண்டியானல்ல. இந்த கேள்விக்கு என்ன பதில்? உன் பொண்டாட்டிக்கு எப்படி வேணா பாப்பா அப்படிங்கிற வேண்டியானா? அதுக்கு உதாரணத்துக்கு அல்ல தேவையில்லாம தூக்கி போடுறான் அந்த இடத்துல. அந்த காலத்துக்கு தேவையில்லை. இதுல விவசாயத்துக்கு போய் சொல்லணும், பயிர் இருந்தா சொல்லணும், பொண்டாட்டிக்கு எப்படி வேணாலும் செய்யி அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியானே. அப்படி சொல்லாம இதெல்லாம் வரும் விளங்குனதுனால, படைச்சவனுக்கு இதெல்லாம் தெரியும், இந்த காலமெல்லாம் தெரியுங்கிறதுனால இந்த இடம் அடிக்க வேண்டிய இடம். அதுதான் சொல்றான், உன் விவசாயி உன் பயிர்ல நீ எப்படி வேணாலும் போய்க்க, இன்னொருத்தனை போகக்கூடாது. உன் பயிர்ல பயிர் செய்யற இடம், பயிர் செய்யற இடத்துல உனக்கு சொந்தமானது, நீ எப்படி வேணாலும் போய்க்கணும். இது என்ன இன்னொருத்தனை போக விடுறது? உனக்கு சொந்தமான பயிர்ல வேற ஒருத்தனை விதை விதைக்க விடாத. உடல் உறவு மட்டும் தடுக்கல, இன்னொருத்தனுடைய விந்தை வாங்கி உன் மனைவிக்கு வச்சு குழந்தை உண்டாக்குறது கூடாது. அது உன் குழந்தை ஆகாது. உனக்கு உன்னுடைய விந்துக்கு பிறந்தா தான் உன் குழந்தை ஆகும். அப்ப அந்த வாடகத்தாய் எல்லாம் விட்டு போயிருதுல. இந்த சயின்ஸ் தான், இது விஞ்ஞானம் தான். இது எல்லாம் நாடியவர்களுக்கு குழந்தைய கொடுப்பான். இது சபர் செஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். அல்ல அழகா சொல்றானா இல்லையா? யஹபுலிமைய ஷாவு ருக்கூர் இனாசனா இனாசா ஒரு யஹபுலிமைய ஷாவு ருக்கூர் ஒரு யஜாலு மைய ஷாவு அகீமா. நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுப்பான், நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுப்பான், நாடியவர்களை மலடாக்கிடுவான், நாடியவர்களுக்கு சேர்த்தும் கொடுப்பான், ஆணும் பெண்ணுமா சேர்த்தும் கொடுப்பான். இப்படின்னு அல்லாஹ் சொன்னதுனால நம்ம இதுல போட்டுக்கிட்டு நமக்கு சொந்தமான ஒரு விளை நிலத்துல கொண்டு போய் இன்னொரு தானியத்தை, இன்னொருத்தனுக்கு சொந்தமான தானியத்தை விதைக்க கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்வதன் மூலமாக இதை தடுக்கிறானா இல்லையா? அடுத்தவனோட மனைவியை உடலுறவு கொள்ள வைக்கிறது மட்டும் கூடாதுன்னு சொல்லல, விதை போடுறதும் கூடாது. விவசாயத்தை சொல்லி உடலுறவு இல்லாம கொண்டாந்து வேற முறையில நவீன முறையை பயன்படுத்தி விவசாயம் பண்ணிவிடாத, அதுல இருக்கா இல்லையா? அட இது இல்லைன்னு வேற ஆதாரம் தான் சொல்லு, இங்கே இருந்தாலும் வரணும். ஏன் நான் எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இதான் முடிஞ்ச முடிவுன்னு நான் எப்பவும் சொல்ல மாட்டேன். இது இன்னும் இதை பத்தி டீப்பா ஆராய்ஞ்சு இருக்குன்னு ஒரு சிறு ஒரு பல பேரை உட்கார்ந்து அமர்ந்து பல பேரும் தேடிக்கிட்டு வாங்கன்னு சொல்லி Quran ல தேடுனா இந்த நவீன காலத்தினுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். இன்னைக்கு உள்ள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஆயத்தில் இப்படி விளங்கலாம், வேற ஆயத்துல வேற மாதிரி விளங்கலாம்ன்றதை கொண்டு வாங்க. Quran த்தின் அடிப்படையா வைக்கணும், அதை வச்சா தீர்வு கிடைக்கல, ஏதோ ஒரு தீர்வு கிடைக்குதுல.
எஸ் நோண்ட ஏதோ ஒண்ணு சொல்ல முடியுது இல்லைங்க, கூடுந்தோ கூடாதுன்னு சொல்ல முடியுதா இல்லையா? இப்படி சொல்ல முடியாது. யாருக்கு? மதுஹபு கிதாபுகள் ஆதாரமா வைக்கிறவங்களுக்கு இதுல இருந்து எந்த ஒரு தீர்வும் கிதாபுல இருந்து காட்டி டெஸ்ட் டியூப் கூடுமா சொல்ல முடியாது. லேட்டஸ்ட் குளோனிங், குளோனிங் கொண்டு வந்து ஆம்பளை இல்லாம புள்ள கொண்டாக்குறது. இது வந்து பிராரம்பம் சொல்லிட்டாங்க, உண்டாக்குறானோ பொய்ன்றானுவோ, அதுல பல சந்தேகங்கள் இருக்குங்கிறான். என்னன்னு உண்டாகி போச்சு. இது கூடுமா கூடாதா, என்ன செய்வது, சாத்தியமா சாத்தியம் இல்லையா, பல சமாச்சாரங்கள் இதுல இருக்குங்க. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நீ போய் அங்க தேட முடியுமா? ஃபிக்ஹ் கிதாபுகள்ல தேட முடியாது. அதே மாதிரி இப்ப நவீன யுகம், கம்ப்யூட்டர் யுகம், எங்கேயோ போயிட்டா மனுஷன். இப்ப டெலிபோனு, தொலைக்காட்சி வந்து டெலிபோன் வந்துருச்சு. டெலிபோன்ல கல்யாணத்துக்கு சம்மதம் பேசுறான், அவன் அங்கிருந்து இசுங்கிறான். இது கூடுமா கூடாதான்னா ஃபிக்குல இருந்து எப்படி சொல்லுவ? கூடும்னு பார்த்தா கொடுப்பீங்க, ஃபிக்கு கிதாபா தான் கொடுக்குறீங்க, நீங்களா கொடுக்குறீங்க. ஃபிக்கு கிதாபுல தொலைபேசி வழியாக பேசி கல்யாணம் கல்யாணம் பண்ணலாம் இருக்குதா?